It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நான் பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேப்டன் பதவியை பிக் பாஸ் வந்து துஷார் கிட்ட இருந்து பறிச்சார். அதே மாதிரி இனிமேல் கேப்டனுக்கான ஒரு போட்டியிலையும் வந்து நீங்கள் பங்கு பெற முடியாது நெக்ஸ்ட் வீக் அப்படிங்கிறத வந்து திட்டவட்டமாக வந்து சொல்லிட்டாரு. இப்போ அதெல்லாம் சொல்லி முடிச்சது அப்புறம் வந்து Gana Vinoth கூப்பிட்டு ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுக்குறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு அட்வைஸ் வந்து அவருக்கு வந்து இந்த டைமில் கண்டிப்பாக வந்து மச் நீடடாக இருந்தது அவர் சொன்ன ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாமே. பட் அதை அவர் எடுத்துக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஒரு கேப்டனாக இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்து நம்ம இருந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்லாம் வந்து சொன்னார். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஆனால் நீங்களே வந்து மைக்கை வந்து சரியாக மாட்டாமல் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லெசன் தான் இது. பட் நீ ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சுக்கோ, இது வந்து எட்டு கோடி மக்கள் இருக்கிற ஊரில் ஒரு இருபது பேரை மட்டும் செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னா, இவ்வளோ கோடி செலவு பண்ணி போடுறாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ விஷயம் வந்து பண்ணணும். அதை வந்து நம்ம பண்ணாமல் இந்த மாதிரி இன்றைக்கி அவர் இல்லை, நீ கேப்டன்லேருந்து பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து அதுக்கு ஃபுல் டெடிக்கேஷனோடு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அரோரா கிட்டேயும் வந்து ஒரு நீங்கள் பேசுகிறீங்க பேசுங்கன்னு சொல்லலை, ஆனால் அந்த கேப்டனுக்கான ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய ஒரு நல்ல அட்வைஸ் வந்து அவர் கொடுத்துட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் அவங்க ஒரு இன்புட்டாக எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே அந்த ரூல் பிரேக் பண்ணாமல் ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க, இந்த கேம் எதுக்காக வந்திருக்குமோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு மக்களை என்டர்டெயின் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் நான் இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முன்னா பண்ண மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வினோத்தோட அட்வைஸ் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.